வணக்கம்ங்க. நம்ம பார்க்க போகிற லேண்டை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூன்றரை ஏக்கரா தார் ரோடு ஃபேஸ் உள்ள அருமையான தென்னந்தோப்பு தான் பார்க்க போகிறோங்க. பூராமே நாட்டு தென்னை மரங்க. உங்களுக்கு வயசு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பத்தஞ்சு வயசு இருக்குங்க மரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா. பூராமே தென்னம்புள்ள எடப்புள்ள போட்டாங்க. உங்களுக்கு காப்பு அருமையான காப்புங்க. உங்களுக்கு ஒரு மர ஒரு தேங்காயோட ஏவரேஜ் வெயிட்டே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐநூற்றம்பது டு அறுநூறு கிராம் வருங்க. உங்களுக்கு நல்லா நாங்கள் செக் பண்ணிட்டு தான் சொல்கிறேங்க உங்களுக்கு. அதுவும் இல்லாமல் இன்டர் கேப்பை பூராமே வாழை ஓட்டிருக்காங்க நீட்டாக. தார் ரோடு ஃபேஸில் இருக்குதுங்க. கோயமுத்தூர் to பொள்ளாச்சி என்ஹெச் ரோட்லேருந்து அஞ்சே கிலோமீட்டர் தான் இந்த இடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா. சூப்பரான ப்ராப்பர்ட்டி, மிஸ் பண்ணிடாதீங்க. தனி கிணறு தனி சர்வீஸோடு இருக்குதுங்க. ஒரு ஃபுல்லாக ரோடு ஃபேஸுங்க. இந்த தோப்பை சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெயினாக டாக்குமெண்ட்டு எல்லாமே கிளியராக இருக்குது. நேரில் வந்து அது நீங்கள் லேண்டை விசிட் பண்ணிவிட்டு லீகல் பார்க்கும்போது அதே உங்களுக்கு கண்டிப்பாக தெரியுங்க. நான் உங்களுக்கு வந்து வாங்கி தரேங்க டாக்குமெண்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு. கிணறு வந்து பார்த்திங்கன்னா அருமையான கிணறு, வாஸ்துப்படி இருக்குதுங்க. உங்களுக்கு ஒரு சர்வீஸு, ஒரு கிணறு, ஒரு சப் இருக்குதுங்க. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்கிற இடத்துல இந்த லேண்ட் லேண்ட் இருக்குங்க. இப்போ இந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்குது. வாழையும் பார்த்திங்கன்னா எல்லாமே நீட்டாக வச்சுருக்காங்க. லேண்டோட ஓனர் வந்து பார்த்திங்கன்னா லேண்டோட ஓனர் ஏக்கரை எண்பத்தஞ்சு லட்சம் தான் சொல்கிறாருங்க. அதுலேருந்து நம்ம எவ்வளோ கம்மி பண்ண முடியுமோ அவ்வளோ கம்மி பண்ணி பேசி உங்களுக்கு முடிச்சு தரேங்க. நம்ம வாங்கினா நீட்டாக ஒரு ஃபென்சிங் மட்டும் போட்டால் போதுங்க இந்த லேண்டை பொறுத்தளவு. மற்ற லேண்டோட ஓனரை நீட்டாக பண்ணி வச்சுருக்காங்க. டாக்குமெண்ட்டு மூணு ஏக்கரா, லேண்டோட அளவு வந்து பார்த்திங்கன்னா மூன்றரை ஏக்கரா ஐம்பது சென்ட் எச்சாவே இருக்குதுங்க. நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா என்ஜாய்மெண்ட்டில் நம்ம அந்த மூணு ஏக்கராக்கு மட்டும் கொடுத்தா போதுங்க அமௌண்ட்டு. மிச்சம் ஐம்பது சென்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா தான் இருக்குது, நம்ம அப்படியே யூஸ் பண்ணிக்கிறாங்க. அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா தோ தென்னை மரமாக தான் இருக்குது. அதை நீங்கள் நேரில் வந்து விசிட் பண்ணிவிட்டு பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். அருமையான லேண்டு, மிஸ் பண்ணிடாதீங்க. அப்புறம் நம்ம லேண்டை வந்து பார்த்திங்கன்னா வாங்கி நீட்டாக ஒரு ஃபார்ம் ஹவுஸாக நம்ம கட்டி சூப்பராக வச்சுக்கலாங்க. அந்த லேண்டை பொறுத்தளவு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கோயம்புத்தூருக்கு ரொம்ப பக்கமாக அமைஞ்சிருக்குது. இந்த லேண்டை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரேட்டு ரீசனபிளான ரேட்டு தான். அதுலேருந்து நம்ம எவ்வளோ கம்மி பண்ண முடியுமோ அவ்வளோ கம்மி பண்ணி பேசி வாங்கிக்கலாங்க. வேறு ஏதாவது டவுட்னாலும் எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோ முதல் முதல்ல பார்க்குறீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோவில் உங்களுக்கு வருங்க. எங்களை காண்டாக்ட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. மண்ணும் பார்த்தீங்கன்னா சுத்தமான ரெட் சாயில் லேண்டு வீடியோலேயே காமிச்சிருக்கேன். நீங்கள் பார்க்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு தெரியுங்க. பூராமே சூப்பரான ப்ராப்பர்ட்டி பாருங்கள். வாழையெல்லாம் நீட்டாக வச்சுருக்காங்க. எல்லாமே உங்களுக்கு டபுள் இன்கம் வருதுங்க. நம்மளும் வாங்கி வாழை யூஸ் பண்ணுறோன்னா செவ்வாழை போட்டுக்கலாங்க. இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பாக்கும் போட்டுக்கலாம். எல்லாமே சூப்பராக வரும் இந்த மண்ணை செம்மண்ணை பொறுத்தளவு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு. அதனால் எந்த ஒரு ப்ராப்ளமும் கிடையாது. வேறு ஏதாவது டவுட்னாலும் எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். ஃபுல் டீட்டெயில் சொல்கிறேன். நேர்லேயும் எங்களை காண்டாக்ட் பண்ணிவிட்டு விசிட் பண்ணிவிட்டு டேரெக்டாக ஓனர்கிட்டே குறைச்சி பேசிக்கலாம்.